Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த லட்டு நம்ம எப்பவும் செய்கிறது போல் நார்மல் லட்டு கிடையாது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும். இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லட்டு செய்கிறதுக்கு வெறும் 3 பொருள் போதும். 5 நிமிஷத்தில் இந்த லட்டு வந்து நம்ம செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ இந்த லட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு இதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வேர்க்கடலை வந்து வறுத்து நம்ம வந்து அதில் இருக்க தோல் வந்து நீக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க வேர்க்கடலையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து அளவாக தான் நம்ம சேர்த்துக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. நீங்கள் வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நம்ம நிறையா செய்கிறோம் அப்படின்னா ஒரு 500 கிராம் அளவுக்கு அப்படிலாம் நீங்கள் வந்து வேர்க்கடலையை அதிகப்படுத்திக்கோங்க. அதே போல் நம்ம சேர்க்குற பொருட்களையும் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து வேர்க்கடலை வறுத்தாச்சு. வேர்க்கடலை வறுக்கும் பொழுது அதோட தோல் பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு கருகினது மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அது இல்லாமல் கடலை பார்த்திங்கன்னா மேலே அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக கருகினது போலவே இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. வேர்க்கடலை நல்லா ஆறினா பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் க்ரஷ் பண்ணினீங்கன்னா அதில் இருக்க அந்த தோல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு இது போல் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த வேர்க்கடலை மேலே இருக்க அந்த தோல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தோல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் இந்த வேர்க்கடலை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இதோட தோல்லாம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அதில் வந்து தோல் இல்லாமல் நல்லா வெள்ளையாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதில் 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக தான். சேர்த்துட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து குண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. வேர்க்கடலையில் எண்ணெய் வந்து இருக்கனால நமக்கு வந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகிடும் நம்ம அரைக்க அரைக்க. ஸோ எண்ணெய் வெளியில் வராமல் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து லட்டு போல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். உருண்டை பிடிக்கும்போது கையில் வந்து ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்து லட்டு கெட்டு போய், ஸோ கையில் வந்து ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மிக்சரை நீங்கள் ஒரு டைம் நல்லா இப்படி கை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வந்து நமக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். இல்லாட்டி நம்ம அரைக்கும் பொழுது அங்கங்கே வந்து அந்த கட்டிகள் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து இந்த லட்டு பிடிச்சிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தியானது. ஸோ சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம்.
ஸோ இது செய்ய ரொம்ப டைம் எடுக்காது. 10 நிமிஷத்தில் இந்த லட்டு ரெடி பண்ணிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.